சமீப காலமாகவே அதிமுகல சொல்லப்படக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, சிறுபான்மையருடைய வாக்குகள் எப்போதுமே அதிமுகவுக்கு விழாது. உண்மைக்குமே சிறுபான்மையருடைய வாக்குகள் அதிமுகவுக்கு இதுவரை விழலையா?
அதிமுகவுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் இடையில இப்போ உங்கள் கேள்வியிலிருந்து நான் சொல்ல வருவதை அதிமுகவினரும் அதிமுக ஆதரவாளர்களும், அப்போது முஸ்லிம்களுடைய அரசியல் நடவடிக்கைகள், பார்வைகள் கடந்த பதினைந்து இருபது வருடங்களில் அவ்வப்போது டிடிவி தினகரன் அவர்கள் அதிமுக சார்பில் ரெட்டலை பறிக்கப்பட்ட நிலையில் அப்போ அவர் கருணாஸ் சட்டமன்றத்தை என்ன பதிவு பண்ணார்னா, எல்லாருமே ஒரே அணிக்கே வாக்களிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இல்லாமல் அதன் பிறகு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தார். அவருடைய காலகட்டத்தில்
Matru kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக மனிதநேய ஜனநாயக கட்சியின் மாநில தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு thamimum ansari வந்திருக்கிறார். அவரிடம் பல கேள்விகள் இருக்கிறது, நம்ம கேட்போம். வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
சமீப காலமாகவே அதிமுகல சொல்லப்படக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, சிறுபான்மையருடைய வாக்குகள் எப்போதுமே அதிமுகவுக்கு விழாது, அது திமுகவுக்கு விழக்கூடிய வாக்குகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டுகள் சிறுபான்மை மீது வைக்கப்படுது. உண்மைக்குமே சிறுபான்மையருடைய வாக்குகள் அதிமுகவுக்கு இதுவரை விழலையா?
அதாவது பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்த அந்த காலகட்டத்தில் காயிதே மில்லத் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியிலே இருந்தார். அந்த கூட்டணிக்கு அறுதி பெரும்பான்மையாக முஸ்லிம்கள் வாக்களித்தார்கள். காங்கிரஸ் கட்சியின் ஆதரவு வாக்குகளாக இருந்த அந்த வாக்குகள் எல்லாம் அந்த கூட்டணி உருவான பிறகு அப்போது இடம்பெயர்ந்தது. அதன் பிறகு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தார். அவருடைய காலகட்டத்தில் பெருவாரியான வாக்குகளை அவர் பெற முடியாவிட்டாலும் முஸ்லிம்கள் உள்ளிட்ட சிறுபான்மையிடமிருந்து இருபதிலிருந்து முப்பது சதவீத வாக்குகளை அவர் பெற்றார் என்பதை தேர்தல் ரிசல்ட்டில் கிடைத்த அந்த புள்ளி விவரங்கள் அடிப்படையில் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரியாக டாக்டர் ஜெயலலிதாமா அவர்களுடைய ஆரம்ப காலகட்டத்தில் பெருவாரியான முஸ்லிம் வாக்குகளை அவர் பெற முடியவில்லை. திமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இணைந்த போது நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அறுதி பெரும்பான்மையாக முஸ்லிம்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் டாக்டர் ஜெயலலிதா அம்மா அவர்களின் தலைமையிலான அதிமுக கூட்டணிக்குத்தான் ஆதரவாக வாக்களித்தார்கள். அந்த தேர்தல் புள்ளி விவரங்கள் அடிப்படையில் நான் சொல்கிறேன். அதன் பிறகு நடைபெற்ற அணிதிரட்டல்கள், அரசியல் மாற்றங்களின் அடிப்படையில் வாக்குகள் பல்வேறு பக்கம் சுழன்று வந்தது. எல்லாருமே ஒரே அணிக்கே வாக்களிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இல்லாமல் தேவைகளுக்கு ஏற்ப, தங்களுடைய புரிதல்களுக்கு ஏற்ப, தொகுதி சூழலுக்கு ஏற்ப எல்லாம் வாக்களித்திருக்கிறார்கள் சிறுபான்மை மக்கள்.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் கூட நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் இணைந்து போட்டியிட்ட போது நாகப்பட்டினத்தில் எனக்கு எதிராக போட்டியிட்ட திமுக தலைமையிலான கூட்டணி வேட்பாளரை விட இருபதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வாக்குகளை நான் அதிகம் பெற்றேன். முஸ்லீம்கள் வாழக்கூடிய பகுதிகளிலே பெருவாரியான வாக்குகளை நான் தான் பெற்றேன். என்னை எதிர்த்துன்றதும் அப்போது ஒரு முஸ்லீம் வேட்பாளர் தான். அதே போன்று நீங்கள் அதே ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் வாணியம்பாடியில் அதிமுக சார்பாக நிலோஃபர் கபில் நிற்கிறாங்க. ஏறத்தாழ பதினாலாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக தலைமையில் போட்டியிட்ட முஸ்லீம் லீக் வேட்பாளரை விட அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெறுறாங்க. அதே போன்று முக்குலத்தோர் புலிப்படை தலைவர் திரு கருணாஸ் அவர்கள் திருவாடானை தொகுதியில் போட்டியிடும் போது பதினைந்தாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் ஜெயிக்கிறார். அப்போ அவர் கருணாஸ் சட்டமன்றத்தை என்ன பதிவு பண்ணார்னா, தொண்டி உள்ளிட்ட பகுதிகளில் எங்களுடைய கூட்டணிக்கு முஸ்லீம்கள் அதிக அளவில் வாக்களித்தார்கள் என்று சொன்னார். இதுவெல்லாம் கடந்த கால பதிவுகள். டிடிவி தினகரன் அவர்கள் அதிமுக சார்பில் ரெட்டலை பறிக்கப்பட்ட நிலையில் ஒரு புதிய சின்னத்தில் அவர் போட்டியிட்ட பொழுது கே ஆர்கே நகர் தொகுதியில் அறுதி பெரும்பான்மையாக முஸ்லீம்களும் கிறிஸ்தவனும் அவருக்கு தான் வாக்களித்தாங்க. திமுக அந்த தேர்தலில் மூன்றாவது இடத்துக்கு போணுச்சு. அப்போது முஸ்லீம்களுடைய அரசியல் நடவடிக்கைகள், பார்வைகள் கடந்த பதினைந்து இருபது வருடங்களில் அவ்வப்போதைய சூழ்நிலைக்கேற்ப அமைந்திருக்கிறது. இது அதிமுகவினர் புரிந்து கொள்ளணும். எப்போ அறுதி பெரும்பான்மையான முஸ்லீம்கள் ஓரணியில் திரள்றாங்க அப்படின்னு சொன்னோம்னா, சிஏஏ, என்பிஆர், என்ஆர்சி அந்த குடியுரிமை கருப்பு சட்டங்கள் வந்தபோது திரு எடப்பாடியார் அவர்களின் தலைமையிலான அதிமுக செய்த அரசியல் பிழைகளின் காரணமாக கோபம் கொண்டு அவர்கள் அணிதிரள்கிறார்கள். அணிதிரண்டு இந்த கால சூழ்நிலையில சிறுபான்மையின மக்களுக்கு சமரசம் செய்யாமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசியல் முகாம் என்பது திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்று முடிவு செய்து தொண்ணூறு சதவீதத்துக்கு அதிகமான மக்கள் சிந்தாமல் சிதறாமல் பல இடங்களில் தொண்ணூத்தி ஐந்து சதவீத அளவில் திமுக கூட்டணிக்கு வாக்களித்தார்கள். இப்போ உங்கள் கேள்வியிலிருந்து நான் சொல்ல வருவதை அதிமுகவினரும் அதிமுக ஆதரவாளர்களும் ஊடக நண்பர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது முஸ்லிம் சமுதாயத்தை வந்து ஒரு குற்றவாளி கூண்டில் நிறுத்தக்கூடிய வேலையை அதிமுக தலைமை ஒரு தவறான கருத்தின் மூலமாக செய்வதை உடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த கருத்தியலில் பல்வேறு விஷயங்களை நான் உங்களுக்கு சுட்டி காட்டியிருக்கின்றேன். ஆக அதிமுக செய்த தவறின் காரணமாக அதிமுக பாஜக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டுடைய எதிர்கால அமைதி, உரிமைகள், மேம்பாடு இவற்றை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக முஸ்லீம்களும் சிறுபான்மையினர் மக்களும் அறுதி பெரும்பான்மையாக திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு கடந்த முறை தேர்தலில் வாக்களித்தார்கள். இனியும் அதுதான் வாக்களிக்கப் போகிறார்கள். அதிமுக தன்னுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதில் கவனம் செலுத்த வேண்டுமே தவிர தங்களுடைய தீய கூட்டணியை நிராகரித்து விட்டு ஒரு நல்ல கூட்டணியை உருவாக்கி மக்களுடைய உள்ளங்களை வென்றெடுப்பதிலே ஆர்வம் காட்ட வேண்டுமே தவிர எங்களுக்கு அவர்கள் வாக்களிப்பதில்லை என்று ஒரு அவதூறு குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதும் ஒரு முஸ்லிம் சமூகத்தை தங்களுக்கு வேண்டாதவர்களாக தங்கள் தொண்டர்களிடம் சித்தரிக்க முயல்வதும் கண்டிக்கத்தக்கது. தலைமை செய்கின்ற தவறை அதிமுக தொண்டர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதிமுகவுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் இடையில தனிப்பட்ட எந்த விரோதங்களும் இல்லை. இப்போதும் நண்பர்களாக சகோதரர்களாக இருக்கிறார்கள். அவருடைய அரசியல் தவறுக்கு எதிராக சிறுபான்மை அணிதிரண்டிருக்கிறார்கள் என்பதை தான் புரிந்து கொள்ள வேண்டும்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
வாழ்த்துக்கள்.